நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆட்சியின் கீழ் இரண்டு செயல் திட்டங்களை நாங்கள் வகுத்திருக்கின்றோம் உற்பத்தியாளர்களுக்கும் அவர்களுக்கு கடன் வழங்குவது அதுல வந்து கால்நடை பராமரிப்புக்கான வட்டியில்லா கடனும் கால்நடைகள் வாங்குவதற்கான கடன் எந்தெந்த விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாம் கால்நடைகள் வாங்க வளர்க்க விரும்புகின்றார்களோ அவர்களுக்கு வழங்குவது எனவே அனைவருக்கும் கடன் வசதி என்கின்ற ஒரு செயல் திட்டத்தை நாங்கள் வைத்திருக்கின்றோம் இன்னொரு செயல் திட்டம் என்னவென்றால் நம்முடைய மாநிலத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கங்கள் தற்போது ஒன்பது ஒன்பதாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ரெண்டு சங்கங்கள் இருக்கிறது இந்த சங்கங்களையும் லாபத்தில் இயங்குகின்ற சங்கங்களாக மாற்றுவதற்கான நடவடிக்கை என்கின்ற ஒரு செயல் திட்டத்தையும் நாங்கள் வடிவமைத்திருக்கின்றோம் அதன் அடிப்படையில் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்முடைய மாநில முதல்வர்களுடைய தலைமையினுடைய ஆட்சியில ஏற்கனவே ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று புதிய பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்கள் இந்த நான்கு ஆண்டுகளில் நாம் துவங்கிருக்கின்றழந்திருந்த நானூற்றி எண்பத்தி மூணு சங்கங்களை புதிதாக செயல்பட வைத்திருக்கின்றோம் கலைக்கப்பட்ட சங்கங்கள் அறுநூற்றி ஐம்பது சங்கங்களை நாம் இந்த காலகட்டத்தில் மீட்டெடுத்திருக்கின்றோம் ஆக மொத்தம் பார்த்தால் இரண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நாலு சங்கங்கள் புதிதாக செயல்பாட்டிற்கு வந்திருக்கின்றன இதன் மூலம் குறைந்தபட்சம் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட விவசாய பெருங்குடி மக்கள் பயன்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்காங்க இப்போது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இன்னும் வந்து ஆயிரத்தி முன்னூற்றி அறுபத்தைந்து சங்கங்கள் செயல்படாத சங்கங்களாக இருந்து கொண்டிருக்கிறது அதுபோல சில சங்கங்கள் வந்து லாபம் ஈட்ட முடியாமல் அவர்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்க எனவே நாம் இதற்கு ஒரு மாற்று வழி தேட வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாங்கள் அதே போன்று குமரகுரு அவர்கள் இரண்டு பேருடைய கல்லூரிகள் கோயம்புத்தூரில் விட சிறந்த நிறுவனங்கள் ரத்தனம் கல்லூரிகளும் அதே போன்று குமரகுரு கல்லூரிகளும் இணைந்து அவர்களிடத்தில் பிசினஸ் ஸ்கூல்ல படிக்கக்கூடிய எம்பிஎஸ் அவர்களை நாங்க வந்து அவர்களோடு ஒரு கொலாபரேஷனை ஏற்படுத்தி அந்த மாணவர்களில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கான மாணவர்களை தேர்வு செய்து எம்பிஎஸ் செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸை அவங்களுக்கு முறையான பயிற்சி அதாவது இந்த மூன்றடுக்கு கூட்டுறவு சங்கங்களை பற்றியும் எப்படி ஒரு நலிவுற்ற சங்கத்தை அங்கே ஒரு சோஷியல் அனலிசிஸ் பண்ணி அதற்கான ஒரு ரிசோர்ஸ் மேப்பிங்கும் பண்ணி அதே போன்று அவர்களுக்கு ஒரு பிஸ்னஸ் பிளான் தயாரித்து கொடுத்து இந்த மாணவர்கள் சுமார் மூன்று மாத காலம் அவர்களோடு பயணித்து அந்த சங்கங்களை லாபகரமான சங்கங்களாக மறு கட்டமைக்கக்கூடிய முயற்சியை மேற்கொள்வதற்கான ஒரு திட்டம் நாங்கள் மிஷன் வேவ் என்ற தலைமையில் தலைப்பில் நாங்கள் செயல்படுத்த இருக்கின்றோம் இது உண்மையிலேயே முதல்வர் தலைமையில் இந்த அரசுக்கு மீண்டும் ஒரு விரைவை சேர்க்கின்ற விதத்தில் பால்வளத்துறையினுடைய செயல்பாடு இருக்கும் என்று நம்புகின்றோம் இது ஒரு இன்னோவேட்டிவ் ப்ரோக்ராம் ஏன்னா நம்ம வந்து முதல் முறையாக இந்த கூட்டுற சங்கங்களில் ஏன் இது ஏற்படுகிறது என்பதை ஒரு ரிசர்ச் ஒரு ஆராய்ச்சிக்கு உட்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய சமூக பொருளாதார சூழல்களை கணக்கில் கொண்டு எப்படி அவற்றை பரிசீலமைப்பது என்று முயற்சிக்கின்றோம் இது வெற்றி பெறுகின்ற ஒரு திட்டம் நிச்சயமாக வெற்றி பெறும் இது வெற்றி பெறுகின்ற நேரத்தில் அனைத்து கூட்டுறவு சங்கங்களும் இன்றைக்கு தமிழகத்தில் லாபத்தோடு செயல்படுகின்றது என்ற சூழல் உற்பத்தியாகும் பால்வியல் உற்பத்தியும் அதிகம் பெருகும் விவசாயிகளுக்கான சேவை மிகப்பெரிய அளவில் இன்னும் அதிகரிக்கும் அதே போன்று ஆவின் ப்ராடக்ட்ஸுடைய விற்பனையும் குறைந்தபட்சமும் இன்னும் ஒரு மடங்கு அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இதில் ஏற்படும் இவற்றை இலக்காக திட்டத்தை நாங்கள் செயல்படுத்துகின்றோம் இந்த தருணத்தில் எங்களுக்கு ஒத்துழைக்கின்ற குரூப் ஆஃப் கல்லூரிகளுக்கும் குரூப் ஆஃப் கல்லூரிகளுக்கும் என்னுடைய நன்றியும் பார்வையின்